Good morning. Good morning. Sit down. சனி ஞாயிறு எப்படி போச்சு? ஜாலியா இருந்தீங்களா? நான் கொடுத்த ஹோம்வொர்க்லாம் முடிச்சிங்களா? Okay, very good children. இன்னைக்கு நான் ஒரு குட்டி கதை சொல்றேன், கவனிக்கிறீங்களா? குட் டச் பேட் டச் பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? இன்னைக்கு நாம குட் டச் பேட் டச் பத்தி பார்க்க போறோம். உங்களுக்கு யார் யாருக்கு தெரியும்? சரி, சுஜின் எழுந்து சொல்லுமா, குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன?
குட் டச்னா டீச்சர் கை கொடுக்கறது, பிளஸ் பண்ணுறது, தட்டுறது டீச்சர். பேட் டச்னா முன்னாடி பின்னாடி கை வைக்கிறது டீச்சர் பேட் டச்.
ஆ, ஓகே, வெரி குட் செல்லம். சரி, இப்போ யாருன்னா ஒருத்தர் வாங்க, நான் குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, அதை நான் நடிப்பின் மூலம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். வா திவ்யா, இப்படி வா, கை கொடு. திவ்யா, இப்போ யாருன்னா உன் பின்னாடி கை வச்சா என்ன பண்ணுவ?
அம்மாட்ட இல்லை டீச்சர்.
ஆ, அம்மாட்ட சொல்லணும், டீச்சர் கிட்ட சொல்லணும். உங்களுக்கு யார் ரொம்ப முக்கியமோ அவங்க கிட்ட நீங்க சொல்லணும், சரியா? அவங்க போலீஸ்க்கு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு இருக்கு இல்லையா, அது குழந்தைகளுக்கான ஆ குழந்தைகளுக்கான பாதுகாப்பு எண்ணு, ஓகேவா? எந்த விஷயமா இருந்தாலும் யாருன்னா வந்து ரகசியமா வச்சுக்கோன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணணும்? ரகசியம் சொல்லும் போதே அது தப்பு. எதா இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணும், ஓகேவா? Okay children.
தனுஷா வா, உங்கள் அம்மா கூப்பிட்டு வர சொன்னாங்க.
நீங்கள் யாருன்னு தெரியல, எனக்கு தெரியாதுங்க கூட எப்படி வரது?
உங்கள் உங்கள் அம்மா தான் என்னை வண்டியில் கூப்பிட்டு வர சொன்னாங்க.
ஆஹா, எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஐயா, ஃபோன் மறந்து வீட்டுக்கு வச்சுட்டு வந்துட்டேனே.
அப்படின்னா கோடு வருஷம் சொல்லுங்க பார்க்கலாம்.
கோடுடா அப்படின்னா எனக்கு என்னன்னா தெரியாது.
வா, இல்லைன்னா எங்கள் அம்மா சொல்லுவேன்.
வண்டி வண்டியில் உக்காரு, வா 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 வா.
உர்ரா உர்ரா டீச்சர்.
புடிங்க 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 அவனை, புரியுத. வாடா இங்க வாடா, நீ யாரா நீ? ஏன் அந்த போனை எடுடி. இருறா, ஒன்று போலீஸ் ஃபோன் பண்றாரு. ஹலோ சார், இங்கே ஒரு ஸ்கூலுக்கு முன்னாடி என் கிளாஸ் பொண்ணை ஒருத்தன் கிட்னாப் பண்ண பார்த்துருக்கான். அவனை பிடிச்சி வச்சிருக்கேன் சார், வாங்க சார். அவன் யாருன்னே தெரிலிங்க சார், பிடிச்சி வச்சிருக்கேன், வாங்க சார்.